இன்றைய தினம் 13வது நாள் இங்கே குழுமி இருக்கீங்க. உங்கள் சார்பாக இந்த போராட்டத்திற்கு சட்ட ரீதியாக இது அணுகி இந்த போராட்டத்திற்கான இடத்தை தேர்வு செய்து இதற்கான வழிவகையை செய்யறதுக்கு திரு பாரதி, திரு ஜோதி, திரு பிரசாத், திரு தமிழ்ச்செல்வன், திரு சுரேஷ் ஆகியோர்களுக்கு காவல்துறை சார்பாக ஏற்கனவே நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் உங்களது தலைவர் திரு பாரதி அவர்கள் சார்பாக நீதிமன்றத்திலும் இது தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இன்று இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு தலைமை நீதியரசர் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள நீங்கள் அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று கூறி நீதிமன்றம் தெரிவித்து தாங்கள் அனைவரும் கலைந்து சென்று சட்ட ரீதியாக காவல்துறையை அணுகி அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்திற்கான இடத்தை தேர்வு செய்து அவ்வாறான உங்களது போராட்டத்தை நடத்தி கொள்ளிட வழிவகை செய்யுமாறு அறிவுறுத்தி உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டு நீங்கள் கூடியிருக்கும் இந்த இடத்தில் அனுமதிக்கப்பட்ட இடம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் கலைந்து செல்ல காவல்துறை சார்பாக அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மேலும் நீங்கள் அவ்வாறு செய்யாத பட்சத்தில் இன்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள உத்தரவிற்கு எதிராக நீங்கள் செயல்படுவதாக கருதி நீதிமன்ற அவமதிப்பிற்கு உள்ளாவீர்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
கடந்த 13 நாட்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இன்றி சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்த அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு தற்போது போலீசார் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், தற்போது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து வரும் அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போதைய அங்கு கள நிலவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
கிட்டத்தட்ட 13 நாட்களாக ரிப்பன் மாளிகை அருகில் வெயில், மழை என பல்வேறு காலகட்டங்களில் தங்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கை, அதாவது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இந்த தனியார் மையத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி 13 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் தூய்மை பணியாளர்கள். இந்த நிலையில்தான் தேன்மொழி என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது இங்கு போராட்டத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை அகற்ற வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். காவல்துறைக்கு உத்தரவிட்டதை அடுத்து காவல்துறையினர் இங்கு வந்து தூய்மை பணியாளர்களிடம், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களிடம் உடனடியாக நீங்கள் கலைந்து செல்லுங்கள் என்று அவர்கள் வைக்கக்கூடிய அந்த செய்தியை நம்மால் பார்க்க முடிந்தது. நம்மிடையே தூய்மை பணியாளர், இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. அக்கா, போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க அக்கா?
போலீஸ் வந்து இந்த இடத்த விட்டு நீங்கள் காலி பண்ணுங்க, எங்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், ஏன் நாங்கள் 13 நாளாக உக்காந்துருக்கிறோமா இங்கே, இந்த 13 நாளாக எங்களை எந்த போக்குவரத்துக்கு நாங்கள் இடைஞ்சலாக இல்லையே, இப்போ மட்டும் என்ன இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டதுக்கு, இல்லை எங்களுக்கு ஆர்டர் வந்தது, உங்களை இங்கேருந்து சுத்தப்படுத்தணும், இந்த இடத்த சுத்தப்படுத்தணும். அப்போ நாங்கள் என்ன குப்பையா ஐயா, எங்களை குப்பையாக 23 வருஷமாக நாங்கள் வேலை செய்தோம் 53 டிவிஷனில். இத்தனை வருஷமாக எங்களை வேலை பணி பார்க்க வச்சுட்டு இப்போ வந்து குப்பையாக தூக்கி போட்டு எங்களை சுத்தப்படுத்தணுன்றீங்களே, அது என்ன எந்த விதத்தில் நியாயம் அன்றைக்கி கேட்டதுக்கு போலீஸ்காரர் சொல்கிறாங்க, அம்மா எங்களை அதெல்லாம் கேட்காதீங்க, எங்களுக்கு ஆர்டர் வந்தது, உங்களை இங்கேருந்து கிளப்பணும், இங்கே எழுப்பி அனுப்பணும், அதுதான் எங்களுக்கு ஆர்டர் வந்தது. நாங்கள் என்ன கேட்குறோம், நாங்கள் என்ன அந்த எங்கள் வேலையை நிரந்தரப்படுத்துங்கன்னு தான் கேட்குறோம். வேறு எதுவுமே நாங்கள் இடைஞ்ச போக்குவரத்துக்கு இடைஞ்சல் பண்ணல, ஒரு பஸ்ஸுக்கு எதுவும் பண்ணல, எதுவுமே பண்ணல. நாங்கள் எங்கேயோ ஓரமாக இருக்கிறோம், எங்கேயோ பஸ்ஸு இங்கே போகிறவங்க வரவங்க எங்களுக்கு கொடுக்குறத நாங்கள் சாப்பிட்டுக்கின்னு எங்கேயோ போக்க ஓரமாக இருக்கிறோம். எங்களை வந்து ஏன் ஐயா இந்த மாதிரி போக பண்ணுறீங்க, போக சொல்கிறீங்கன்னாக்கா, ஏன் நாங்கள் போக சொல்ல, எங்களுக்கு கமிஷனரே ஆர்டர் கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் உங்களை சொல்கிறோம் போக சொல்லி அனி சொல்கிறாங்க.
இந்த 13 நாள் போராட்டம் அப்படின்றது வெயில்னு அடிச்சுது, மழையும் இருந்தது, எப்படி கஷ்டமா இருந்தது?
மழை அடிச்சுது, மழையில் வெயிலில், ராத்திரி கூட மழை, ராத்திரி கூட அந்த மழையிலே தான் அங்கேயே தான் படுத்துக்கின்னு இருந்தோம், அங்கேயே உக்காந்துருந்தோம். அந்த பிளாஸ்டிக் ஒன்று கட்டிக்கின்னு போக்குவரத்தில் போகிறவங்க தான் அந்த பிளாஸ்டிக் கூட கொடுத்தாங்க, அதை வச்சுக்கின்னு அந்த உள்ளவே உக்காந்துன்னு இருந்தோம். நாங்கள் எவ்வளோ பப்ளிக் ஜனமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்குது, இந்த போலீஸு இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கல. எங்களுக்கு அரசாங்கம் கூட வந்து ஒரு நாள் கூட இந்த 13 நாளில் ஒரு நாள் கூட எங்களை வந்து இன்னும் இங்கே ஓரமாக உக்காந்துங்கிறீங்களே ஒரு வார்த்தை எங்களை கேட்கல. நாய் கூட ஒரு பாதுகாப்பு இருக்குது, நாய் கூட பிடிச்சின்னு போய் ஓரம் ஒரு ரூமில் போட்டு அடைக்கிறாங்க, அந்த ஆதரவு கூட எங்களுக்கு இல்லை. இப்போ ஐயா என்ன சொன்னார், ஆட்சியில் உட்கார சொல்ல, உங்களுக்கு முதல்ல நான் உக்காந்தோன்னே உங்கள் பணி நிரந்தரம் பண்ணுறேன்னாரு. எங்களை பணி நிரந்தரம் பண்ணல, இங்கேருந்து எடுத்துன்னு போய் எங்கன்னா ஒரு இதில் தள்ளுறதுக்கு பார்க்குறாரு. அதுதான் அவருடைய முடிவோ என்னவோ தெரியல. எங்களுக்கு முடிவு தெரிகிற வரல நாங்கள் இங்கேருந்து நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்கள் உயிருக்கு சம்மந்தமே இங்கே தான். நாங்கள் எங்கள் உயிரை கூட இங்கே விட்டோம். 3 நாளாக நாங்கள் சாப்பிடாத கொள்ளாத இங்கே இருக்கிறோம். இந்த மழையிலையும் காற்றுலையும் வெயிலையும் இங்கே தான் இருப்போம் நாங்கள். எங்களுக்கு எப்போ நிரந்தரம்னு சொல்கிறாரோ அப்போ தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் நகருவோம்.
அக்கா நீங்க சொல்லுங்க, வீட்டை விட்டுட்டு, குழந்தைங்களை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு இங்க வந்து இந்த போராட்ட களத்துல நிக்கிறீங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு? அரசாங்கம் ஒரு முடிவு சொல்லியிருக்காங்களா? அரசாங்கத்தோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
அரசாங்கம் எந்த முடிவும் சொல்லலை. அவங்க அரசாங்கம் முடிவு சொல்கிற மாரி இருந்தாக்கா நாங்கள் எப்பயோ கலைஞ்சு போயிருக்கோமே. அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை.
அவங்க போதான் வரட்ட தான் பார்க்குறாங்க தவிர எந்த முடிவுக்கும் வர மாதிரி தெரியல. நான் அவங்களுக்குன்னா அவங்க நாளைக்கு கொடி ஏற்றணும், அதுக்கு நாங்கள் கலைஞ்சி போகணும், அவ்வளோதான். எங்கள் தீர்ப்பு கேஸ் போட்டுக்கிறோம், அது இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி இவங்க தீர்ப்பு வந்துச்சு, எங்கள் எல்லாம் கலைஞ்சி போங்கன்னு இவங்க தீர்ப்பு வந்துச்சு. இப்போ இங்கேருந்து நாங்கள் போகணும், அவ்வளோதான். ஆனால் நாங்கள் என்ன ஆனாலும் நாங்கள் போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம். நாங்கள் இந்த இடத்த விட்டு யாரும் நகர்ற மாதிரி இல்லை, இங்கே தான் நாங்கள் இருப்போம்.
மாநகராட்சி மேயர் வந்து நிறைய உங்களுக்கு ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, நாங்கள் சம்பளத்தை உங்களுக்கு பணி பாதுகாப்பு செய்கிறோம், உங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீட்டு செஞ்சு தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு ஏன் இந்த போராட்டம்?
எங்களுக்கு அதெல்லாம் வேணாங்க.
ஏங்க, இத்தனை வருஷமாக இது ராம்கியில் இது இருக்குது, கான்ட்ராக்ட் இருக்குது.
இத்தனை வருஷமாக நாங்கள் வேலை
அவங்களுக்கு செய்ய வேண்டியது தானே. எங்களுக்கு முன்னாடி செய்கிறாங்களே இத்தனை வருஷமாக ராம்கியில், அவங்களுக்கு செய்யாமல் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இது செய்கிறேன் அது செய்கிறேனாக்கா என்ன அர்த்தம்? சும்மா இந்த ஜனங்களுக்கு இப்போ கலைஞ்சி போகணும்.
அவங்களுக்கே செய்யல.
அதுக்கப்புறம் முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதி அதுவே ஒரு வாக்குறுதி அதுவே நிறைவேற்ற முடியல. இப்போ இந்த வாக்குறுதியெல்லாம் எப்படி நிறைவேற்றணும், என்ன கேரண்டி இருக்குது சொல்லுங்கள்? இங்கே கலைஞ்சி போகணும், அதுதான் அவங்க எண்ணம்.
மக்களோட நலன் கருதி, உங்களுடைய நலன் கருதி இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர்லேருந்து மேயர்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களுடைய பதில் என்ன?
எங்களோட பதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ பப்ளிக் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பப்ளிக் எங்களுக்கு ஆதரவு தான் கொடுக்குறாங்களே கண்டு யார் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இது வரைக்கும் நீங்கள் ஒருத்தரை பேட்டி எடுங்க பார்க்கலாம். எங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க, பிஸ்கெட்டு எல்லாமே, தண்ணி பாட்டில் எல்லாமே வசதி, எங்களுக்கு எல்லாமே ஆதரவு கொடுக்குறாங்களே. யாருமே இது எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் யாருமே சொல்லவே இல்லை. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எங்களை இங்கேருந்து அப்புறப்படுத்துறீங்க, ஓகே படுத்துறீங்க, எங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நீங்கள் கொடுக்கவே இல்லை இன்னும். அதாவது ஒரு தெருநாய் கூட இப்போ நீங்கள் உடனடியாக ஒரு ஆர்டர் போடுறீங்க, தெருநாய்கள் அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒரு முடிவு எடுத்து மேயர் அம்மா போய் அதை போய் பார்க்குறாங்க. நாங்கள் இங்கே 13 நாளாக இருக்கிறோமே, நாயை விட நாங்கள் கேவலமாக ஆகிட்டோமா? நாங்கள் இங்கே ரோட்டில் உட்காந்து கிடக்குறோமே, பிளாட்ஃபார்மில் தான் உட்காந்துருக்குறோங்க. நாங்கள் நடு ரோட்டில் ஒன்றே வந்து உட்காரல, பப்ளிக் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்க யாருமே இல்லை. அப்புறப்படுத்துறதுக்கு மட்டும் உடனே தீர்ப்பு போட்டீங்களா? இது எந்த விதத்துலங்க நியாயம்? இது நியாயமே இல்லையேங்க.
நாங்கள் உண்மையை தான் பேசுகிறோம், உண்மையை தான் பேசுகிறேன்னு பொய்யை தான் பேசின்னு இருக்கிறாங்க.
இது நியாயமே இல்லை. எந்த விதத்துல இது நியாயம்? இத்தனை பேருடைய குடும்பம், கண்ணீர், கவலை, வயிற்று பசி. நாங்கள் எங்கே போகிறது இந்த வேலையை விட்டுட்டு சொல்லுங்க? எங்களுக்கு தெரிஞ்சது இந்த வேலை தான். நாங்கள் வரப்பயே வயசு 30க்குள்ளே இருக்கோம். இப்போ 40 45 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் யார் சேர்த்துக்குவாங்க? 2 வாட்டி கை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இந்த வேலைக்கு வந்து. உடஞ்ச கை வச்சு நான் எந்த வேலைக்கு போக முடியும்? இதெல்லாம் கோரிக்கை நீங்கள் பார்க்கணும். இது வந்து எங்கள் பணி நிரந்தரப்படுத்துங்க நான் கேட்குறேன், நியாயமான கோரிக்கை.
பப்ளிக் எந்த பப்ளிக்கும் சொல்லலையே.
நான் பணி நிரந்தரப்படுத்தலை, அதை விட்டுட்டு வேற எல்லா இதுவும் இதுக்கெல்லாம் தீர்ப்பு போடுறீங்க கலைஞ்சு போகணும்னு சொல்லிட்டு. வேற எந்த தீர்ப்பும் எங்களுக்கு சொல்ல நல்ல தீர்ப்பை சொல்ல மாட்டேன்றீங்களே. எங்களை கோரிக்கை தான்.
அரசாங்கத்தை பொறுத்த வரைக்குமே தங்களுக்கு நல்ல தீர்ப்பு தர வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எங்களுடைய ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டுமே என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்புறப்படுத்தினாலும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். இனிமேல் தான் அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.